ப்டாய்டு ஆரட்டிஸ்ங்கிறது தமிழில் முடக்குவாதம்னு சொல்லுவோம் அது இட்ஸ் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் ஆட்டோ இம்யூன் டிஸ் உள்நாட்டு கலவரம் நம்ம மில்ட்ரி தான் ஆனால் நம்ம ஆட்களே சுட்டு தருகிட்ருக்கான் எப்படின்னா நம்ம உடலில் உள்ள தசை நார்கள் இருக்குது இல்லையா ஒரு ஜாயிண்ட்டுனால் இதை கட்டுறதுக்கு உள்ள தசை நார்கள் இருக்குது அப்படின்னா அந்த பொசிஷனில் நிற்கும் நூ நூல் வச்சு நம்ம சுற்றுறோம் அப்போ தானே அந்த பொசிஷனில் நிற்க முடியும் அந்த மாதிரி தசை நார்கள் இருக்குது அந்த தசை நார்கள் உள்ள செல்களுக்கு நம்ம உடல்லேயே ஒரு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகுது எதிர்ப்புத்தன்மை உண்டாகுது அதில் உள்ள ப்ரோட்டீன் வந்து அதுதான் ஆன்டிஜன் அதுக்கு ஆன்டிபாடி நம்ம உடல்லேயே உண்டாகுது உண்டாகி இது ஆன்டிஜன் ஆன்டிபாடி ரியாக்ஷன் இதுதான் உள்நாட்டு கலவரம்னு சொன்னேன் இது போய் அதோட ஒட்டிக்கிட்டு அதில் ரியாக்ஷன் பண்ணுது அப்போ ஒரு இன்ஃப்ளமேஷன் ஒரு அலர்ச்சி ஏற்படுது அதனால தான் அந்த இந்த சின்ன சின்ன ஜாயிண்ட்டுகள்லாம் வீக்கம் வலி அதை மூட மடக்க முடியாமல் இது டிப்பிக்கல் கேரக்டர் வந்து ஸ்மால் ஜாயின்ஸ் சின்ன சின்ன விரல்கள் சின்ன வ சின்ன ஜாயிண்ட்டில் வரும் முட்டிலெலாம் வராது முட்டில் கடைசி ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வரலாம் சின்ன சின்ன விரல்கள் காலையில் மா ஏர்லி மார்னிங் ஸ்டிப்னஸ் காலையில் போது ஸ்டிஃப்பாக இருக்கும் அப்புறம் கொஞ்சம் நேரம் போனால் தான் எனக்கு வேலையை செய்ய முடியுது இல்லைனா வெண்ணியில் வச்சு நான் கையை அசைச்சால் தான் வேலை பார்க்க முடியுதுபாங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அட்வான்ஸ் ஆக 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 டிஃபார்மிட்டி வந்துடும் இந்த விரல்கள்லாம் இப்படி வளைஞ்சிட்டு போகும் இந்த மொழியிலலாம் வீக்கம் வந்து அது ரொம்ப இப்படி உள்ள டேமேஜ் ஆகிரும் முடக்கவாது இது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் நம்ம உடல்லையே உள்ள ஒரு புரோட்டீனுக்கு நம்ம உடல்லையே எதிர்ப்பு தன்மை உண்டாகி ரியாக்ஷன் ஆகிறது இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது அந்த பெயின் குறையிறதுக்கு வீக்கம் குறையிறதுக்கு அதை என்ன சைடுன்னு அந்த மருந்து இருக்குது அதுக்கு ஒரு குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குது அதை போட்டு அதை பெயினை குறைச்சிக்கலாம் இப்போ டிசீஸ் மாடிஃபைங் ஏஜென்ட்னு இருக்குது அந்த நோய் அந்த நோயினுடைய தன்மையை மாற்றி கொடுக்குற மாதிரி மருந்துகள் இருக்குது அது வந்து லோடோஸ் மித்தோட்ரிக் சேட்டுன்னு அந்த கேன்சருக்கு கொடுக்க வேண்டிய ட்ரக்கு கேன்சருக்கு ஐம்பது மில்லிகிராமில் கொடுக்குறோன்னுவைங்களா இதுக்கு வந்து அஞ்சு மில்லிகிராமில் கொடுக்கலாம் இல்லைன்னா பதினஞ்சு மில்லிகிராமில் கொடுக்கலாம் இது கொடுத்தாலே ஏன்னா அதுவும் ஒரு ஆட்டோ இம்யூனிடிசாடு தானே நம்ம உடலில் ஒரு சதை வளர்ந்துக்கிட்டு போகுது ஒரு செல் வளருது அது நம்ம சொல்ல கேட்காம தானே வளருது அதை கண்ட்ரோல் பண்ண முடியலல்ல அப்போ அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் அதை வளராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன மருந்து உபயோகப்படுத்துகிறோமோ அதை இதுக்கும் சுமால் டோஸில் கொடுத்து பார்ப்போம்னா நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் டிசீஸ் மாடிஃபைங் ஏஜென்ட் இப்போ அது அந்த அதில் சில டாக்ஸிக் எஃபெக்ட் இருக்கும் ஏன்னால் கேன்சருக்குரிய மருந்துகள் டாக்ஸிக்காக இருக்கும் அதை மானிட்ரு பண்ணிக்கணும் கல்லீரல் நல்லா நல்லாயிருக்கா பிரியாடிக்கெல்லாம் மானிட்ரு பண்ணி அந்த டோஸை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த டிஃபார்மிட்டி வராது அது குளோரோக்வின் கொடுக்கலாம் குளோரோக்யின்ங்கிற மருந்து நம்ம கேன்சர் இதிலெலாம் கொடுத்தமே கொரோனா பீரியடில் கொடுத்தாங்களே எக்சிகுவேசினி ஹைட்ராக்சி குளோரோக்யின்ட்டு மாத்திரை அமெரிக்காவுக்குலாம் நம்ம ஏற்றுமதி பண்ணோம் அப்புறம் அவன் அது ஒன்றும் வேலையை செய்யாது அப்படின்னு கண்டுபிடிச்சி சொன்னாங்க அப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணலை அந்த இந்த மாத்திரையிலும் ஹைச் மாத்திரை அந்த குளோரோக்யினுடைய டெரிவெட்டி மலேரியாவுக்குள்ள மருந்து அதுவும் கொடுக்கலாம் சில மருந்துகள் இருக்கு இப்போ நல்லா நல்ல லேட்டஸ்ட் மெடிசின்லாம் வந்திருக்கு சைடு எஃபெக்ட்லாம் இல்லாத மருந்துகள்லாம் வந்திருக்கு அதை டிசீஸ் மாடிவேஜ் டெய்லி ஒன்று போட்டுகிட்டே வந்தால் அந்த அந்த ஃப்ளாரை போகாது மற்றபடி ரொம்ப ஒன்றுமே ஒன்றுமே முடியாது அவங்களால் காலையிலேருந்து ஒரு காப்பி கூட போட முடியாது அதெல்லாம் இங்கிலீஷ் மருந்துலேயே இப்போ நிறைய மருந்துகள் புதுசாக வந்திருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் தமிழ் மருந்தும் நிறையா பேர் கேரளாவில் போய் இருந்து கோட்டைக்கல் வைத்தியசாலை அங்கே இங்கேன்னு தங்கி இருந்து வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் இருந்து மசாஜ் பண்ணி அதெல்லாம் பண்ணி அது சில மருந்துகள் மூலிகை மருந்துலாம் கொடுக்குறாங்க அது அந்த காலத்தில் இந்த இங்கிலீஷ் மருந்துலேயுமே நிறைய அட்வான்ஸ் மெடிசின் வரும்னால அது மட்டும் தான் ட்ரீட்மெண்ட்டு ஃபாரின்லேருந்துலாம் நிறைய கேரளாவுக்கு ரொம்ப மட்டும் அடுத்த தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே வருவாங்க நிறைய பேர் எல்லா லாட்ஜியும் ஃபுல்லப்பாக பார்க்கறதுக்கு இதனால தான் இருக்கும் அங்கே ஒரு வைத்தியசாலையில் போயிட்டு அந்த ஆயுர்வேதிக் மெடிசன் எடுப்பாங்க அங்கே தங்கிக்குவாங்க அது நம்ம க பணத்துக்கும் அவங்க பணத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும் ரொம்ப எக்கனாமிக்கலாக தெரியும் அவங்களுக்கு நம்ம ஆட்கள் போய் பார்த்தோம்னா ரொம்ப காஸ்ட்லியாக தெரியும் அப்போது இப்போ நல்ல மருந்துகள்லாம் ஆங்கில மருத்துவத்திலே நல்ல மருந்துகள்லாம் இருக்குது எடுத்துக்கலாம்